நாசியினால் சுவாசம் இடுபவனை நம்பலாகாது. அப்ப என்ன அர்த்தம்? மூக்குல வந்து சுவாசம் வரக்கூடாது. ஆனா நமக்கு மூக்குல சுவாசம் வராம இருந்துச்சு. எப்போ? தாயோட கருவுல இருக்கும்போது இந்த குழந்தைக்கு மூக்குல சுவாசம் வராது. அப்போ உள் சுவாசமா இருக்கும். அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை வெளியில பிறந்தவொடனே வெளியில பிறந்தோடனே சுவாசம் வெளியில வராது. குழந்தைக்கு உடனே என்ன பண்ணுவாங்க? சக்கரை தண்ணி வைப்பாங்க, ஸ்வீட்டு கொடுப்பாங்க இல்லையா? அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெளி உலகத்தை வந்து பழகிடும். அப்ப அது போன வழியில போகாம தன்னுடைய ஜீவனை வெளியில கொண்டு வந்து செலவு பண்ணி அதை பத்தி தெரிஞ்சுக்கும். வெளியில இருக்கிறத பத்தி தெரிஞ்சுக்கும். இது யாரு, இது யாரு, இது என்ன, அது என்னன்னு தெரிஞ்சுக்கும். அது எந்த சக்தியை கொண்டு அதெல்லாம் செல தெரிஞ்சுக்குதுன்னா தன்னுடைய ஜீவ சக்தியா இருக்கின்ற வாயில கொண்டு வெளியே கொண்டு வந்து இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கும். புரியுங்களா? அது உள்ள இருக்கும்போது அந்த பரம்பொருளோட தொடர்பு இருந்துச்சு. அதனாலதான் குழந்தை தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்ப நமக்கு வந்து அந்த கதவு வந்து மூடிடுச்சு. வெளி சுவாசம் வந்ததுனால அந்த உள் சுவாசம் போன வழி மூடிடுச்சு. இப்ப அந்த வழியை திறக்கணும். திருப்பி
ம்.
திறந்தா நீயும் இறைவனும் ஒண்ணுன்றதை நீங்க உணர்வு பூர்வமா உணரலாம்.
இந்த வழி.